போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
Welcome to அலினூன் நந்தினி channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். கோயில் சம்பந்தமான கனவுகளின் பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக நாம் காணும் கனவுகள் நமக்கு தெளிவாக ஞாபகம் இருப்பதில்லை. கனவுகள் நாம் தூங்கி எழுந்ததுமே மறந்துவிடும். இருப்பினும் சில குறிப்பிட்ட மங்களகரமான கனவுகள் நம் நினைவில் தங்கிவிடும். அதிலும் கோயில் சம்பந்தமான கனவுகள் வரும்போது அதற்கான பலன்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். கனவில் கோவிலை கண்டால் அன்று இரவு என்ன காரியம் நடக்க வேண்டும் என்று நினைத்து படுத்தீர்களோ அது அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. கோவிலில் கும்பாபிஷேகம் நடப்பது போல கனவு கண்டால் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. கோவிலில் ஒருவருக்கு காசு கொடுப்பது போல கனவு வந்தால் இதுவரை இருந்த துன்பங்கள் விலகி பொருள் சேர்க்கை ஏற்படும் என்பதை குறிக்கிறது. கோயில் திருவிழாவை சுற்றி பார்ப்பது போல கனவு கண்டால் வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். இதனால் கடனும் வாங்க நேரிடும். இருப்பினும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கோயில் திருவிழாவில் யாரையோ தேடுவது போல கனவு கண்டால் குடும்பத்தில் விரிசல், தொழில் பிரச்சனை ஏற்படும். கோயில்களில் இருக்கும் பாம்பு புற்று கனவில் வந்தால் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை என்பதை குறிக்கிறது. கோயிலில் யானை கனவில் கண்டால் அரசாங்க உதவி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த வழக்கில் தீர்வும் கிடைக்கும். கோயில் யானை மாலை போடுவது போல கனவு கண்டால் பிரிந்த கணவன் மனைவி உறவு மேம்படும். பதவி உயர்வு ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். கனவில் பாழடைந்த கோவிலை கண்டால் செய்யும் தொழிலில் நஷ்டமும் தோல்வியும் ஏற்படும். கோயில் குளத்தில் தலை முழுகுவது போல கனவு கண்டால் துன்பங்கள் அகலும் என்று பொருள். கோவிலுக்குள் செல்ல முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொள்வது போல கனவு கண்டால் எதிர்பாராத பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு தவிக்கப் போகிறீர்கள் என்று பொருள். சிவன் கோவிலில் பெருமாள் கோவிலை கனவில் கண்டால் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும் என்பதை குறிக்கிறது. கோவிலில் அமர்ந்திருப்பது போல கனவு கண்டால் செய்யும் செயலில் மேன்மை உண்டாகும் என்பதை குறிக்கிறது. கோவிலில் தீபாரணை காட்டுவது போல கனவு கண்டால் சுப செய்திகள் கிடைக்கும் என்று பொருள். கோயிலில் அம்மனின் மாங்கல்யத்தை கனவில் கண்டால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போவதாக பொருள்.
கோவிலில் வேப்ப இலை அல்லது வேப்ப மரத்தை கனவில் கண்டால் குலதெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்று பொருள். கோயில் உண்டியலில் பணம் போடுவது போல கனவு கண்டால் மேன்மையான சூழல் உண்டாகும். இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வருகின்றதா என்பதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.